அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய மிக முக்கியமான ஒரு துஆ. இந்த துஆவை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய ரஹ்மத்தை நமக்கு வழங்குகின்றான். அதே போன்று சோதனைகளை விட்டும் பாதுகாப்பு தேடக்கூடிய மிக முக்கியமான ஒரு துஆ, அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய அல் குர்ஆன் கூறக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே ஏராளமான துஆக்களை குறிப்பிடுகின்றான். அதிலும் பல நபிமார்கள் ஓதிய துஆக்கள் அல் குர்ஆனிலே இடம்பெறுகின்றது. அதே போன்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய பல துஆக்கள் இருக்கின்றது. அதனை அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அதில் மிக முக்கியமான ஒரு துஆ இந்த துஆவாக இருக்கின்றது. சோதனைகளை விட்டும் பாதுகாப்பு தேடக்கூடிய ஒரு துஆ, அதே போன்று அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு துஆ, நம்முடைய நிலைமைகளை சீராக்கி தரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது. அல் குர்ஆனினுடைய அறுபதாவது அத்தியாயத்தின் நான்காவது மற்றும் ஐந்தாவது வசனம். என்ன துஆவை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதினார்கள் என்றால், ரப்பனா அலைக தவக்கல்னா வ இலைக அனப்னா வ இலைக்கல் மஸீர் ரப்பனா லா தஜ்அல்னா ஃபித்னத்தன் லில்லதீன கஃபரூ வக்ஃபிர் லனா ரப்பனா இன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம். ரப்பனா அலைக தவக்கல்னா வ இலைக அனப்னா வ இலைக்கல் மஸீர் ரப்பனா லா தஜ்அல்னா ஃபித்னத்தன் லில்லதீன கஃபரூ வக்ஃபிர் லனா ரப்பனா இன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம். யா அல்லாஹ், உன்னையே முற்றிலும் சார்ந்திருக்கிறோம், நாங்கள் உன்னையே நோக்குகிறோம், மேலும் உன்னிடமே எங்கள் மீளுதலும் இருக்கிறது. எங்கள் இறைவா, காஃபிர்களுக்கு எங்களை சோதனை பொருளாக ஆக்கிவிடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு மன்னிப்பும் அருள்வாயாக. நிச்சயமாக நீயே மிகைத்தவன், ஞானம் மிக்கவன் என்று வரக்கூடிய அல் குர்ஆனினுடைய அறுபதாவது அத்தியாயத்தின் நான்காவது மற்றும் ஐந்தாவது வசனம்.